Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, மரவள்ளிக்கிழங்கு இட்லி செய்கிறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். வெறும் வெள்ளையாக இட்லி சுட்டு உங்களுக்கு போர் அடிச்சிச்சுன்னா, இந்த மாதிரி மரவள்ளிக்கிழங்கு கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் மரவள்ளிக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இதில் நான் பாதி தான் எடுத்துக்க போகிறேன். இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துட்டு தோலெல்லாம் சீவிக்கோங்க. இந்த தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு பாருங்கள், இதை நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம் மரவள்ளி கிழங்க. பாருங்கள், இந்த சைஸ்க்கு எடுத்துகிட்டு இதை மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சோம்பு சேர்த்துக்கோங்க 1/4 டீஸ்பூன். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ தான் நம்மளோட இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இட்லி மாவில் சேர்த்துக்கலாம். இப்போது நான் இட்லி சுடுறதுக்கு ஒரு 3 கரண்டி இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு எடுத்ததுக்கப்புறம் இது கூட அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். மரவள்ளி கிழங்கு விழுதை. இது கூடவே 1/4 டீஸ்பூன் சோடாப்பு சேர்த்துக்கலாம், சமையல் சோடா. கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இட்லி மாவு பதத்துக்கு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இட்லி பேட்டர் ரெடி ஆகணும். நல்லா சாஃப்டாக கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இட்லி சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவை கலந்து எடுத்துக்கோங்க இட்லி சுடுறதுக்கு. இப்போ ஒரு பக்கம் நம்மளோட இட்லி மாவு தயாராகிடுச்சு. ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடேறட்டும். நம்ம அதுக்குள்ளே இட்லி தட்டில் ஆயில் அப்ளை பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 தட்டில் வைக்கிறேன். நான் 3 தட்டுலேயுமே இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட மரவள்ளி கிழங்கு இட்லி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு தட்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இட்லி மாவு தயாராகிடுச்சு. இட்லி தட்டுலேயும் ஊற்றி ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்மளோட தண்ணி சூடேறினதுக்கப்புறம் ஒவ்வொன்றா இட்லி குண்டால வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி சூடேறிடுச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டை இதோடு வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு தட்டை மேலே மேலே வைங்க. வச்சுட்டு இதை மூடி போட்டுடலாம். இப்போ இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் வேகட்டும். நம்மளோட அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 10 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நம்மளோட மரவள்ளிக்கிழங்கு இட்லி தயாராகிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு இட்லி தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் மரவள்ளிக்கிழங்கு கிடைச்சா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து மோகனா சமையலை ஃபாலோ பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.